வணக்கம். பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். இன்று முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை தேசிய வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் என்னும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இன்று முதல் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை ஒரு வார கால வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நுவரெலியா பௌத்த நிலைய விகாரையில் இன்று மாலை நடைபெறவுள்ளது. வெசாக் வாரத்தின் முதல் மூன்று நாட்கள் நாடளாவிய ரீதியில் உள்ள இறைச்சி மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாப்பரசர் உலக சமாதானத்தின் பாலமாக செயற்படுவார் என அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள பாப்பரசர் பதினான்காவது லியோ உலக சமாதானத்தின் பாலமாக செயற்படுவார் என்ற எதிர்பார்ப்பு உள்ளதாக பேராயர் இல்லத்தின் மக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியல் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
වගේම තමයි මේ පාප් වහන්සේ ගැන කතා කරද්දී උන්වහන්සේ මේ පහුගිය කොරෝනා වසංගත සමයේදී උන්වහන්සේ පේරු රාජ්‍යයේ විශාල සේවාවක් ඉටු කරපු රදගුරුතුමෙක් විදියට ඒ රටේ ගොඩාක් ජනප්‍රිය වුණා.
புதிய பாப்பரசர் தொடர்பில் எடுத்து நோக்கும்போது அவர் பெருவில் கோவிட் காலத்தில் பாரிய சேவையாற்றிய ஒருவராக உள்ளார்.
ඒ රටේ මම්මාවත්වල ගිහිල්ලා එම කෝවිඩ් වසංගතයෙන් පෙළුණු ජනතාව හොයාගෙන ගිහිල්ලා ඒ අයව ආශිර්වාද කරමින් ඒ අයට දෙවියන් වහන්සේගේ සරණය ලබා දෙන්නට කියලා උන්වහන්සේ යාඥාවේ යෙදුණයි කියලා ඒ ජනතාව කියනවා.
கோவிட் நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் இணைந்து செயற்பட்ட ஒருவராக அவர் காணப்படுகின்றார். அவர் பாப்பரசராக தெரிவானமையை தொடர்ந்து மக்களுக்கு வழங்கிய உரையில் உங்களுக்கு சமாதானம் என கூறியுள்ளார்.
ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම ඊයේ දවසේ අපි දැක්කා උන්වහන්සේ පළමු වතාවට ජනතාව අභිමුවට ආපුවම උන්වහන්සේ ප්‍රකාශ කෙරුවා "Peace be with you" කියලා.
உங்களுக்கு சமாதானம் என்பது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தமையை தொடர்ந்து தன்னுடைய சீடர்களை முதலில் பார்த்தபோது அவரும் உங்களுக்கு சமாதானம் என கூறினார்.
ඒ කියන්නේ සාමය ඔබ සමග වේවා කියලා.
அதற்கமைய புதிய பாப்பரசர் கூறிய உங்களுக்கு சமாதானம் என்ற வார்த்தை உலகிற்கு முக்கிய செய்தியை வழங்கும் வகையில் அமைந்துள்ளது.
විශේෂයෙන්ම ක්‍රිස්තුන් වහන්සේගේ උත්ථානයෙන් පස්සේ තමන්ගේ ගෝලයන් හමු වුණු පළමු වතාවේදී උන්වහන්සේ ඔවුන්ට ප්‍රකාශ කෙරුවේ සාමය ඔබ සමග වේවා කියලා.
உலகளாவிய ரீதியில் யுத்தம் நிலவி வருகிறது. இஸ்ரேல் காசா யுத்தம், ரஷ்யா உக்ரைன் யுத்தம் என நிலவி வருகின்றன.
මං හිතන්නේ මේක අපේ ලෝකයට ඉතාමත්ම සුබදායක පණිවිඩයක් මේ පාප් වහන්සේ ගෙනෙනවා.
ஆகவே இத்தகைய யுத்தங்கள் நிறைவுக்கு வர வேண்டும் என்ற செய்தி இதனூடாக வழங்கப்படுகின்றது.
ඒ කියන්නේ අද දවසේ අපි දකිනවා මේ ලෝකේ රටවල් දිහා බලද්දි රටවල් අතර යුද තත්ත්වයන් ඇතිවීමට පටන් අරගෙන තියෙනවා.
அந்த வகையில் நோக்கும்போது தற்போதைய காலத்துக்கு ஏற்ற பாப்பரசரே எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளார். அவருடைய செய்தியினூடாக உலகளாவிய யுத்த நிலைகள் நிறைவுற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எமக்கு உள்ளது.
විශේෂයෙන්ම ඊශ්‍රායලය ගාසා තීරය අතර, ඒ වගේම රුසියාව යුද්ධය, ඒ වගේම මේ මේ දවස්වල අපිට ඇහෙන්නට ලැබෙන ඉන්දියාව සහ පාකිස්තානය අතර එම යුද ගැටුම් ඇතිවීම, මං හිතන්නේ ලෝකය තුල මේ වගේ යුද වාතාවරණයක් ඇති වෙන මේ කාලෙක උන්වහන්සේ අපිට දෙන පණිවිඩය තමයි සාමය ඔබ සමග වේවා කියලා.
உலக சமாதானத்திற்கான பாலமாக பாப்பரசர் செயற்படுவார் என்ற எதிர்பார்ப்பும் எம்மத்தியில் உள்ளது. இலங்கை வாழ் கத்தோலிக்க மக்கள் என்ற வகையில் புதிய பாப்பரசருக்கு எம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் புதிய பாப்பரசர் உலக வாழ் மக்களுக்கு சமாதானத்தின் அரசராக செயற்படுவார் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
ඉතින් මං හිතන්නේ උන්වහන්සේගේ පණිවිඩය තුලම ගැබ් වෙලා තියෙනවා අදට ගැලපෙන
ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியவாறு ஜனாதிபதி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியவாறு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடு தடுப்புச் சட்டத்தை நீக்கிறேன் என்றது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வருவார்கள் கொண்டு வர தேவையில்லை என்ற விஷயத்தை தான் வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கு. இது இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்திலே ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவிச்சதே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான். அரசியல் தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கொடூரமான சட்டம், கொடூரமான சட்டம், அதை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கு. ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கிறவர்களை விட விடுறதுக்கு தயாரில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
அதுவும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகின்றேன், திரு எஸ் கிருபாகரன் அவருடைய அவருடைய ரிமாண்ட் நம்பர் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து. அவர் தொடர்பாக நான் எத்தனையோ முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அவர் இன்றைக்கு ஹம்பாந்தோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையிலே அவரை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். பிடிஏ கீழே இருக்கிறார். அவருடைய குற்றொப்புதல் வாக்குமூலம் ஒரு வழக்கிலே நிராகரிக்கப்பட்டது. அது பலாத்காரமாக எடுக்கப்பட்டதாக வந்து நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த வழக்கிலே இருந்து விடுதலையாகிறார். அதே குற்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை வச்சுக்கொண்டு இன்னொரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து இன்றைக்கு அவர் தொடர்ந்தும் வந்து சிறையில் இருக்கிறார். சிறையில இருக்கிறவர் மட்டுமல்ல, இன்றைக்கு அவர் வந்து அம்பாந்தோட்டையிலே, உண்மையிலே அவருடைய வழக்குகள் எல்லாம் கொழும்புல இருக்கு. எந்த விதமான நியாயம் இல்லாமல் அம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு வந்து மாற்றி அமைத்து அவர் இன்றைக்கு வந்து சிறையிலே வந்து வாடிக்கொண்டிருக்கிறார். அவர் கேட்கிறார், எத்தனையோ இடங்கள்ல வந்து அவர் அவர் கேட்டிருக்கிறார் வந்து தனக்கு வெலிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி, I'm finishing I'm finishing madam, Welikada சிறைக்கு வந்து திருப்பி அனுப்ப சொல்லி, அது எத்தனையோ ஆய்வுகள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி போட்டு இந்த அரசாங்கம் கூட அது சம்பந்தமா எந்த விதமான முடிவும் இல்லை.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
உள்ளூராட்சி சபை தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட அலுவலர்களுக்கான கலந்துரையாடல் நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட அலுவலர்களுக்கான கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான முரளிதரன் தலைமையில் நேற்று மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. தேர்தல் சுமூகமாக நடைபெற்றதாக குறிப்பிட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் தேர்தல் கடமைக்காக நியமிக்கப்பட்ட குழுக்களின் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதன்போது கலந்துரையாடலில் பங்கு பெற்றிய உதவி தேர்தல் ஆணையாளர் வேணா சிவராஜா தேர்தல் கடமையில் ஈடுபட்ட உத்தியோகஸ்தர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மண்டைதீவில் நெய்தல் சூழல் நேய பூங்கா நேற்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மண்டைதீவில் அமைக்கப்பட்டுள்ள நெய்தல் சூழல் நேய பூங்கா நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனால் திறந்து வைக்கப்பட்டது. இங்கு உரையாற்றிய ஆளுநர், இங்கு முதலீடுகளை செய்த பலரும் எமது நிர்வாகங்களின் அசமந்த செயற்பாடுகள் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் எனவும், இந்த நிலைமை தொடருமானால் முதலீட்டாளர்கள் வருவதற்கு தயக்கமான நிலைமையே ஏற்படும் எனவும் தெரிவித்தார். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த நெய்தல் சூழல் நேய பூங்கா இரண்டு ஆண்டுகளில் ஏழு கட்டங்களாக அபிவிருத்தி செய்யப்பட உள்ளது.
முதலீடு செய்கிற ஒருவர் விரும்பி விரும்பி நிற்கிறார் இங்கே செய்ய வேணும் என்று சொல்லி. அப்போ அவர் கதை கதைச்சார், என்ன ஒன்றையும் காணையில் ஒன்றும் நடக்குது இல்லை என்று சொல்லி இதை கதைச்சார். அப்படி நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் செய்யாமல் விடலாம் என்று யோசிக்கிறாங்கள் ஒழிய அதை தட்டி கழிச்சு விடுறதில்லை. மற்ற ஒரு சின்ன பிழை இருந்தாலும் அதை எடுத்து சொல்கிற பக்கம் பக்குவம் இல்லை எங்களுக்கு. அதை இன்னத்தை கொண்டு வந்தாங்க வந்து டெலிஃபோன்லேயாவது கதைக்கிற பக்குவமும் கிட்ட இல்லை. ஒன்று கடிதம் எழுதி போட்டு விடுறது, அது இல்லாட்டி அதை எழுதாம விடுறது, பேசாமல் விடுறது, அப்படித்தான் எங்கிட்ட பழக்கங்க. நாங்கள் இப்போ திருந்துறோமோ அப்போதான் உண்மையில எங்களுக்கு என்ன முதலீட்டாளர் கட்டாயம் வர வேணும். முதலீட்டாளர் கர வர வேணும். எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறோம். வேலை வாய்ப்பு உருவாகணும் என்றால் நாங்களாகத்தான் இதை செய்யணும். வெளிநாட்டிலேருந்து வரவோம், தமிழ்நாட்டில் போனால் கடை ரெண்டு தங்களுக்கு எல்லாம் கிடைக்குது, எல்லாம் செய்யணும் என்று சொல்லும். இங்கே வந்து அப்படி நாங்கள் அப்படி நிற்கிறோம் வந்து இல்லை. எங்களுக்கு வருமா வருமானம் தானே வருது. வருமானம் வருகின்ற பொழுது பிரதேச சபைக்கோ ஏன் அதை நாங்கள் அந்த வருமானத்தை நாங்கள் பெறக்கூடிய தர ஆளுக்கு நாங்கள் உதவி செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. இதை மாற்ற வேணும். நாங்கள் அப்படி மாறினா தான் நாங்கள் முன்னால் எங்களுடைய வடமாகாணம் அபிவிருத்தி அடை அடைய வேணுமெண்டா கட்டாயம் முதலீட்டாளர்கள் வரவே வேணும், வர வேணும். பல தொழிற்சாலைகள் வந்து உருவாக வேணும். என்ன முந்தி இருந்த மாதிரி வர வேணும்.
கொழும்பு ராமநாதன் கல்லூரி மாணவியின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கொழும்பு ராமநாதன் கல்லூரி மாணவியின் மரணத்துக்கு காரணமானவருக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அறிக்கையில் இவ்வாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மாணவி வித்யா கோரமாக கொலை செய்யப்பட்ட போது இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் பல்லாயிரம் பேரை ஒன்று திரட்டி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க பேரணி நடாத்தியதை யாவரும் அறிவர். அதேபோன்று கொழும்பில் தமிழ் மாணவி ஒருவர் பரிதாபமாக கொல்லப்பட்டிருக்கின்றார். இதனை மூடி மறைத்து குற்றவாளிக்கு வெறும் இடமாற்றம் மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. ராமநாதன் மகளிர் கல்லூரியில் சில ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டாலும் ஆசிரியர் சங்கத்தின் அனுசரணையோடு பல ஆண்டுகள் அங்கேயே பணியாற்றுகின்றனர். இது உண்மை. இந்த கொலை சம்பவத்தையும் அதே நபர்கள் மூடி மறைக்க முனைந்துள்ளனர். குற்றவாளியாக காணப்படும் நபரும் ஆசிரியர் சங்கம் ஒன்றில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர். அதனாலேயே ஏற்கனவே இவர் இழைத்த குற்றத்துக்கு தண்டனை வழங்கப்படவில்லை.
இதுபோன்று சில மாவட்டங்களில் சிலர் பாதுகாக்கப்படுகின்றனர். எதுவாயினும் ஒரு பிள்ளையின் மரணத்துக்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருந்தால் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆகையால் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் அதேவேளை உடந்தையான நபர்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியின் நூற்று எட்டாவது சாரணர் பாசறை நிகழ்வு நேற்று ஆரம்பமானது. இலங்கையில் முதலாவதாக சாரணர் இயக்கம் ஆரம்பித்த பெருமையினை கொண்ட மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியின் நூற்று எட்டாவது சாரணர் பாசறை மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் இக்னேசியஸ் வித்தியாலயத்தில் நேற்று மாலை ஆரம்பமானது. மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியானது சாரணியர் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொடக்கம் சாரணிய மாணவர்களின் பாசறை நிகழ்வினை தொடர்ச்சியாக நடாத்தி வருகின்றது. நேற்றைய தினம் கல்லூரியில் சாரண மாணவர்கள் ஒன்று கூட்டப்பட்டு பாடசாலையின் அதிபர் ஆர் பாஸ்கர் தலைமையில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது இலங்கை சாரணிய வரலாற்றில் முதன் முறையாக பாசறைக்கான இலட்சினை தயாரிக்கப்பட்டு அதிபரினால் சாரணர் குழு தலைவரிடம் வழங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் இக்னேசியஸ் வித்தியாலயத்தில் தேசிய கொடி, பாடசாலை கொடி ஏற்றப்பட்டு சாரண உறுதியுரை எடுக்கப்பட்டதுடன் சாரணிய மாணவர்களுக்கான பாசறை இலட்சினை வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து பாசறை நிகழ்வுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. நிகழ்வில் மட்டக்களப்பு வலய உதவி சாரணிய ஆணையாளர் எம் சந்திர சுதர்மன், பட்டிருப்பு வலய உதவி சாரணிய ஆணையாளர் என் பிரதீபன் உட்பட சாரணிய ஆசிரியர்கள், சாரணிய குழு தலைவர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நேற்று ஆரம்பிக்கப்பட்ட சாரணிய பாசறையானது எதிர்வரும் திங்கட்கிழமை வரையில் நடைபெறவுள்ளதுடன் தினமும் பல்வேறு கலாசார நிகழ்வுகளும் மாணவர்களின் ஆளுமை விருத்தி நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளன. அம்பாறை மற்றும் கேகாலை பாடசாலை மாணவர்கள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். அம்பாறை கோணகல மகா வித்தியாலயம் மற்றும் கேகாலை தெதிகம பெரகும்பா வித்தியாலய மாணவர்கள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கோணாகல மகா வித்தியாலயம் மற்றும் கேகாலை மாவட்டத்தில் உள்ள பெரகும்பா மகா வித்தியாலய மாணவர்கள் கல்வி சுற்றுலாவுடன் இணைந்த வகையில் ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் விசன் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றுக் கொண்டனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற மக்கள் தொடர்பாளர் பிரிவு என்பன இணைந்து செயற்படுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்கள் தங்கள் கல்வியுடன் தொடர்புடைய ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் நாடாளுமன்றத்தை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது டி ஷெம்ஷன் குழுமத்தின் முழுமையான அரசணையுடன் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை காலணிகள் நன்கொடையாக வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியுடன் இணைந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் மற்றும் அந்த எண்ணக்கருவின் முக்கியத்துவம் தொடர்பில் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் அடையாள பரிசாக ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்கவினால் பாடசாலைகளுக்கு பெறுமதிமிக்க மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. அதன் பின்னர் ஜனாதிபதியின் செயலாளர் மாணவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கே எம் என் குமார் சிங்க, ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர் ஜே எம் விஜயபண்டார, முப்படை ஒருங்கிணைப்பு பணிப்பாளர் ஆஸ்ரி கல்லகே, உதவி பணிப்பாளர் மேஜர் நதீத தங்கல மற்றும் அதிபர்கள் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அம்பாறை கல்முனை நெற்பட்டி முனையைச் சேர்ந்த கவிதாயினி ஜெனிதா மோகனின் பெண்ணே விழித்திடு கட்டுரை தொகுப்பு நூல் நேற்று வெளியிடப்பட்டது. அம்பாறை கல்முனை நெற்பட்டி முனையைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் கவிதாயினி ஜெனிதா மோகனின் பெண்ணே விழித்திடு என்னும் கட்டுரை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நேற்று கல்முனை வடக்கு பிரதேச செயலக ஒன்று கூடல் மண்டபத்தில் பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜ் தலைமையில் நடைபெற்றது. முதன்மை அதிதிகளாக அம்பாறை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெகராஜன் மற்றும் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் பணிப்பாளர் சனா நவநீதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சமூக பிரச்சினைகள், குடும்பம் சார் பிரச்சினைகள், தனிமனித முரண்கள், பெண்களின் பால்நிலை சமத்துவம், சிறுவர் துஷ்பிரயோகம் என பலதரப்பட்ட தலைப்புகளில் இந்நூல் எழுதப்பட்டுள்ளது. நூல் வெளியீட்டு உரையினை தென்கிழக்கு பல்கலைக்கழக பதி பிரதிப்பதிவாளர் சஞ்சீவி சிவகுமார் நிகழ்த்தினார். எழுத்தாளர்கள், கலைஞர்கள் என பலர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.